ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் வெளியிட்டுள்ள மூன்றாவது தலைமுறை எஸ் ஒன் ரேஞ்ச் பற்றி தற்பொழுது அறிந்து கொள்ளப் போகின்றோம். புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த எஸ் ஒன் வரிசை ஸ்கூட்டர்களில் என்னென்ன வசதிகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன மற்றும் என்னென்ன மாற்றங்கள் தரப்பட்டுள்ளன என்பதெல்லாம் அறிந்து கொள்வதுடன் ஆன்ரோடு விலை உள்ளிட்ட முக்கிய விவரங்களை தற்பொழுது ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளப் போகின்றோம். மூன்றாவது தலைமுறை மாடலில் முக்கியமாக பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. முந்தைய மாடலை விட மிக எளிமையான வகையில் ஒயரிங் அமைப்பு மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதுடன் பல்வேறு மோட்டார் உட்பட பேட்டரி அமைப்புகள் என அனைத்திலும் மாறுதல்கள் செய்யப்பட்டுள்ளதாக இந்நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் தற்பொழுது எஸ் ஒன் ப்ரோ பிளஸ் என்ற புதிய வரிசை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக five point three kilowatt hour lithium ion battery கொண்ட டாப் வேரியன்ட்டும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது வந்துள்ள இந்த மூன்றாவது தலைமுறையில் மற்றொரு மிக முக்கியமான மாற்றம் ஏபிஎஸ் கொடுக்கப்பட்டு அதே நேரத்தில் பெல்ட் முறையிலான டிரைவிங் முறைக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டு தற்பொழுது செயின் டிரைவ் முறைக்கு மாற்றப்பட்டுள்ளதால் மிக சிறப்பான வகையில் பவரை எடுத்து செல்லும் என இந்நிறுவனத்தால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஹப் மவுண்டட் மோட்டாருக்கு பதிலாக தற்பொழுது மிட் டிரைவ் கொண்ட மோட்டாரானது பொருத்தப்பட்டிருக்கின்றது. முதலில் S one pro plus top வேரியண்டான ஐந்து புள்ளி மூன்று கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்ட மாடலை பற்றி அறிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த மாடலானது அதிகபட்சமாக தற்பொழுது முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் ரேஞ்ச் வழங்கும் என இந்நிறுவனத்தால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தோராயமாக சாலையில் இயக்கும் பொழுது நமக்கு அதிகபட்சமாக ஒரு இருநூத்தி எழுபது முதல் இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது ஈகோ மோடில். இது தவிர இந்த மாடலில் ஹைப்பர், ஸ்போர்ட்ஸ், நார்மல், ஈகோ போன்ற ரைடிங் மோடுகள் உள்ளன. இந்த மாடலில் டூயல் சேனல் ஏபிஎஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்கூட்டர் சந்தையில், குறிப்பாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் சந்தையில் முதல் முறையாக டூயல் சேனல் ஏபிஎஸ் பெறுகின்ற மாடலாக அமைந்திருக்கின்றது ஓலா நிறுவனம். மேலும் இந்த மாடல் அதிகபட்சமாக மணிக்கு நூத்தி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தை வெளிப்படுத்துவதுடன் பதிமூணு கிலோவாட் மோட்டாரானது பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் இந்த மாடலுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஃபோர் சிக்ஸ் எயிட் ஜீரோ செல்லானது ஓலா நிறுவனத்துடையதாகும். இது பாரத் செல் என இந்நிறுவனத்தால் அழைக்கப்படுவது. இது மிக சிறப்பான ரேஞ்சை வெளிப்படுத்த முக்கிய காரணமாக அமைந்திருப்பதாக இந்நிறுவனம் கூறுகின்றது. இந்த மாடலின் விலை ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதே வரிசையில் கூடுதலாக சற்று விலை குறைவான நான்கு கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்ட மாடலும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதனுடைய ரேஞ்ச் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டராக இருக்கின்றது. டாப் ஸ்பீடு நூத்தி இருபத்தி எட்டு கிலோமீட்டராக உள்ள இந்த மாடல் அதிகபட்ச ரேஞ்ச் நமக்கு நிகழ்நேரத்தில் இருநூறு கிலோமீட்டர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக இந்த மாடலில் இடம்பெற்றுள்ள பிரேக் பை ஒயர் டெக்னாலஜி மூலம் மெக்கானிக்கல் பிரேக் சார்ந்த அமைப்பை விட மிக துல்லியமாகவும் அதே நேரத்தில் வேகமாகவும் செயல்படும் வகையிலான பிரேக்கிங் அமைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதால் இது பாதுகாப்பு சார்ந்த அம்சங்களில் மிக முக்கியமான மேம்பாடாக கருதப்படுகின்றது. இந்த Ola S one pro plus நான்கு கிலோவாட் ஹவர் கொண்ட பேட்டரி மாடலின் விலையானது ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அடுத்த ஸ்கூட்டர் எஸ் ஒன் ப்ரோ மாடலானது மூன்று கிலோவாட் மற்றும் நான்கு கிலோவாட் என இரண்டு விதமான பேட்டரி ஆப்ஷனில் கிடைக்கின்றது. இதில் மூன்று கிலோவாட் பேட்டரி கொண்ட மாடலானது ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் விலையிலும், நான்கு கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்ட மாடலானது ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் விலையிலும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மாடல் சற்று பவர் குறைவாக பதினோரு கிலோவாட் பவரை வெளிப்படுத்துகின்றது. அதே நேரத்தில் இதில் உள்ள நான்கு கிலோவாட் ஹவர் பேட்டரியானது அதிகபட்சமாக இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரேஞ்ச் வழங்குவதுடன் இதனுடைய அதிகபட்ச வேகம் மணிக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டராக உள்ளது. அடுத்து மூன்று கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்ட மாடலானது நூத்தி பதினேழு கிலோமீட்டர் மணிக்கு வேகத்தை வெளிப்படுத்துவதுடன் இதனுடைய ரேஞ்ச் ஆனது நூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டராக உள்ளது. இதில் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் ஆனது பயன்படுத்தப்பட்டு இரண்டு பக்க டயர்களிலும் டிஸ்க் பிரேக் ஆனது கொடுக்கப்பட்டுள்ளது. எஸ் ஒன் ப்ரோ மற்றும் எஸ் ஒன் ப்ரோ பிளஸ் என இரண்டு மாடல்களும் ஹைப்பர் ஸ்போர்ட்ஸ், நார்மல், ஈகோ என ரைடிங் மோடுகளை பெற்றிருப்பதுடன் கூடுதலாக டிஎஃப்டி கிளஸ்டருடன் மூவ் ஓஎஸ் ஐந்து பெற்றிருப்பதுடன் அதே நேரத்தில் தொடுதிரை சார்ந்த அமைப்புகளை பெற்றிருக்கின்றது. பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களையும் பெறுகின்றது. அடுத்ததாக மூன்றாவது தலைமுறை எக்ஸ் ஒன் எக்ஸ் பற்றி பார்க்கலாம். எக்ஸ் சீரிஸை பொறுத்தவரை எக்ஸ் பிளஸ் மற்றும் எக்ஸ் என இரண்டு விதமாக மொத்தம் நான்கு விதமான வேரியன்ட்களில் கிடைக்கின்றது. இதில் டாப் மாடலாக எக்ஸ் ஒன் எக்ஸ் பிளஸ் உள்ளது. இதனுடைய விலை ரூபாய் ஒரு லட்சத்து எட்டாயிரம் முதல் துவங்குகின்றது. பிரேக் பை ஒயர் டெக்னாலஜியுடன் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் பெற்று நான்கு கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்ட இந்த மாடலானது பதினோரு கிலோவாட் பவர் வெளிப்படுத்துகின்றது. முழுமையான சிங்கிள் சார்ஜில் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் ரேஞ்ச் வெளிப்படுத்துகின்ற இந்த மாடலின் அதிகபட்ச வேகம் நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டராக உள்ளது. இந்த மாடலை பொறுத்தவரை நான்கு புள்ளி மூன்று அங்குல எல்சிடி ஸ்கிரீன் பெற்றிருக்கின்றது. அதே நேரத்தில் பிசிக்கல் கீ ஆனது இந்த மாடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக எஸ் ஒன் எக்ஸ் வரிசை பற்றி பார்க்கலாம். இதில் இரண்டு கிலோவாட் ஹவர், மூன்று கிலோவாட் ஹவர் மற்றும் நான்கு கிலோவாட் ஹவர் கிடைக்கின்றன. இந்த மாடல்களை பொறுத்தவரை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஒரு லட்சம் ரூபாய் விலைக்குள் அமைந்துள்ள இந்த மூன்று மாடல்களுமே தொடர்ந்து மிட் டிரைவ் மோட்டார் கொண்டு மிக சிறப்பான வகையில் ரேஞ்ச் ஆனது வெளிப்படுத்துகின்றது. நான்கு கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்ட மாடல் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரேஞ்ச் மற்றும் ஏழு கிலோவாட் பவரை வெளிப்படுத்துகின்றது. இதனுடைய அதிகபட்ச வேகம் நூத்தி இருபத்தி மூன்று கிலோமீட்டராக உள்ளது. அடுத்ததாக எஸ் ஒன் எக்ஸ் மூன்று கிலோவாட் ஹவர் மாடல் நூத்தி பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தை வெளிப்படுத்துவதுடன் இதனுடைய ரேஞ்ச் ஆனது நூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டராக உள்ளது. அடுத்ததாக குறைந்த விலை இரண்டு கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்ட மாடலானது அதிகபட்ச வேகம் மணிக்கு நூத்தி ஒரு கிலோமீட்டர் வெளிப்படுத்துவதுடன் இதனுடைய ரேஞ்ச் நூத்தி எட்டு கிலோமீட்டராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாடல்களிலும் நான்கு விதமான ரைடிங் மோடுகள் பெற்றுள்ளது. மிக எளிமையான வசதிகள் கொண்ட இந்த மாடல்களில் ஐந்து விதமான நிறங்கள் கிடைக்கின்றன. எஸ் ஒன் எக்ஸ் வரிசையை பொறுத்தவரை முன்புறத்தில் டிஸ்க் பிரேக் மற்றும் பின்புறத்தில் ட்ரம் பிரேக் ஆப்ஷனை பெற்று கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டமானது பெறுகின்றது. ஓலா நிறுவனம் ஜென் த்ரீ ஸ்கூட்டருக்கும் தற்பொழுது மூன்று ஆண்டுகள் அல்லது நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வரை வாரண்டி வழங்குகின்றது. கூடுதலாக வாரண்டியை நீட்டிக்க ரூபாய் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கட்டணத்தில் எட்டு ஆண்டுகள் அல்லது ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் வரை நீட்டித்துக் கொள்ளலாம். ஓலா எஸ் ஒன் மாடலின் ஆன்ரோடு விலையானது குறைந்த விலை இரண்டு கிலோவாட் ஹவர் பேட்டரி கொண்ட மாடல் தொண்ணூத்தி இரண்டாயிரம் முதல் துவங்கி டாப் வேரியன்ட் ஆனது ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.